செவ்வாய் கிரகம், மார்ஸ் பிளானட் அப்படிங்கிற அந்த பிளானட்டோட பேரை கேட்டாலே நம்மளே அறியாமையே நம்மளுக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது எதிர்காலத்தில் நம்ம வாழ போகிற கிரகமாக கருதப்படுறது நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஒன்று இருக்குன்னா அது இந்த செவ்வாய் கிரகம் தான் அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த மார்ஸ் பிளானட் சம்பந்தமான நிறைய ரிசர்ச்சுகள் அமெரிக்காவுடைய நாசா மட்டும் கிடையாது, நம்மளுடைய இந்தியாவுடைய இஸ்ரோவும் பண்ணியிருக்காங்க. பட் மனிதன் இன்னைக்கு நிலவில் காலடி பதிச்சுட்டான். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் வாழப்போகிற கிரகமாக கருதப்படுற அந்த கிரகத்துக்கு மனிதன் இது வரைக்கும் பயணம் பண்ணதே இல்லை. ஆனால் மனிதனுக்கு பதிலாக சில ரோவர்கள் செவ்வாய் கிரகத்தில் அனுப்பப்பட்டு அந்த செவ்வாய் கிரகத்தில் அந்த ரோவர்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே அங்கேயே ஆய்வு செய்து அதை டேட்டாஸாக பூமியில் கலெக்ட் பண்ணி அதை பல ரிசர்ச்சுக்கு உட்படுத்தியிருக்காங்க விஞ்ஞானிகள். அதில் இன்னைக்கு வரைக்கும் மார்ஸ் பிளானட்டில் பல ரிசர்ச்சுகளை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப பிரபலமான ஒரு ரோவர் அப்படின்னா பெர்சிவரன்ஸ் ரோவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரோவர் தான். இந்த பெர்சிவரன்ஸ் ரோவருக்கு முன்னாடியே செவ்வாய் கிரகத்துக்கு இன்னும் சில ரோவர்கள் அனுப்பப்பட்டு அது மூலமாகவும் ஆய்வுகள் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இந்த எல்லா ரோவர்களுக்கு முன்னாடியே முதல் முதல்ல செவ்வாய் கிரகத்தில் தன்னுடைய வீல் தடத்தை பதிச்ச முதல் ரோவரை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கான வீடியோல அந்த ரோவரை பத்தியும் அந்த ரோவர் லேண்ட் பண்றதுல இருந்த சவால்களை பத்தியும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு காலகட்டத்தில் நாசா தரப்புல இருந்து செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு மிஷினை வந்து முன்னெடுத்தாங்க. அதுதான் வைக்கிங் ஒன், வைக்கிங் டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரெண்டு மிஷினும் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இந்த மிஷின் அவங்களுக்கு வெற்றிகரமாக அமையலை. அந்த மிஷின் அவங்களுக்கு மாறா தோல்வியை தான் கொடுத்துச்சு. இந்த தோல்வியின் காரணமாக நாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டம் வரைக்கும் செவ்வாய் கிரகம் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு காரணமாக அமைஞ்சது வைக்கிங் ஒன், வைக்கிங் டூ அப்படின்னு சொல்லப்படுற அந்த ரெண்டு மிஷினுக்கும் அவங்க செலவு பண்ண அந்த காசு அப்படிங்கிறது அதிகப்படியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அமெரிக்க மதிப்பில் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு செய்யப்பட்டுச்சு. இவ்வளவு செலவு பண்ணி அந்த மிஷின் தோல்வி அடைஞ்ச காரணத்தினால நாசா இனிமேல் மார்ஸ் சம்பந்தமான எந்த ஒரு ரிசர்ச்சும் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்க. இதனால செவ்வாய் கிரகம் சம்பந்தமான ஆய்வுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் அப்படிங்கிறது நாசா தரப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டம் வரைக்கும் செவ்வாய் கிரகம் சம்பந்தமான பல மிஷின்கள் இது மூலமா நாசா ரத்து பண்ணாங்க. பட் இந்த ஒரு விஷயம் ரொம்ப காலங்களுக்கு நீடிக்கல. கொஞ்சம் காலங்களுக்கு அப்புறமா நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் பல பேர் வந்து ஒரு யோசனை முன் வச்சாங்க. இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் கிரகம் சம்பந்தமான ஆய்வுகளை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா எதிர்காலத்தில் மனிதர்கள் வேறு கிரகத்தில் குடியேறக்கூடிய அந்த வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடும். அதே நேரத்தில் மனிதன் வேறு கிரகத்தில் குடியேறக்கூடிய அந்த ஒரு விஷயம் கனவாவே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செவ்வாய் கிரகம் சம்பந்தமான ஆய்வுகளை மறுபடியும் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க. சயின்டிஸ்டுகள் மனசுல வந்த இந்த ஒரு விஷயமே பாத் ஃபைண்டர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு மிஷினுக்கு விதையாவே அமைஞ்சது. இதுக்காகவே நாசா ஒரு புதிய கொள்கையை உருவாக்குனாங்க. அந்த கொள்கையோட பேர் தான் ஃபாஸ்ட் பெட்டர் சீப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புதிய கொள்கையை உருவாக்கப்பட்டுச்சு. இதன் மூலம் குறைந்த செலவில் அதிக வேகத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு மிஷினை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தோணிய இந்த கொள்கையோட பிரதான அம்சமாக இருந்துச்சு. அது அடிப்படையில் முதல் மிஷினாக உருவாக்கப்பட்டது தான் பாத் ஃபைண்டர் அப்படிங்கிற அந்த மிஷின். இந்த மிஷினுடைய பிரதான நோக்கமாக இருந்தது பாத் ஃபைண்டர் அப்படிங்கிற அந்த விண்கலத்தில் Sojourner அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரோவரையும் சேர்த்து அதோட வச்சு அனுப்பி அந்த ரோவரை மார்ஸ் பிளானட்டோட தரைப்பகுதியில் லேண்ட் பண்ணி சில ஆய்வுகளை முன்னெடுக்கிறது தான் அந்த மிஷினோடைய முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. இந்த மிஷின் அவங்க தைரியமாக முன்னெடுக்கிறதுக்கு இன்னொரு காரணமாக இருந்தது, வைக்கிங் மிஷின் என்னதான் தோல்வி அடைந்திருந்தாலும் அதன் மூலமாக எடுக்கப்பட்ட டேட்டாஸ்கள் அப்படிங்கிறது சில மார்ஸ் சம்பந்தமான புகைப்படம் அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. அதை அடிப்படையாக வச்சு தான் மார்ஸ் பிளானட்டில் தரையிறங்கிறதுக்கான ஒரு ரோவரை வந்து நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷினே வந்து முன்னெடுத்தாங்க. பட் இதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. மார்ஸ் பிளானட்டில் எந்த ஒரு ரோவரும் அந்த காலகட்டத்தில் ஒன்று கூட நாசாவும் சரி எந்த நாடுமே தரையிறக்கினது இல்லை. முதல் முறையாக நம்ம ஒரு ரோவரை வந்து செவ்வாய் கிரகத்தோட தரைப்பகுதியில் தரையிறக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவோட இந்த மிஷின் முன்னெடுக்கப்பட்டதுனால இதுக்கு வந்து ஒரு புது விதமான யுத்தியை நம்ம கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவோட சயின்டிஸ்ட்டுங்க முடிவு எடுத்தாங்க. ஏர்பேக் சிஸ்டம் மூலமாக இந்த ரோவரை அந்த செவ்வாய் கிரகத்தில் லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. இந்த சிஸ்டத்து மூலமாக அவங்க லேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்ததுக்கு முக்கிய காரணம், செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் மீது கிடையாது. ரொம்பவும் பூமியை விட கம்மியான அளவில் இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் தான் செவ்வாய் கிரகத்துக்கு இருக்குது. அதாவது வெறும் ஒரு சதவீதமான திக்னஸ் கொண்ட அட்மாஸ்பியர் தான் பூமியை கம்பேர் பண்ணும்போது செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரோடைய அந்த திக்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. இதன் காரணமாக அங்கே பேராஷூட் அப்படிங்கிறது கண்டிப்பாக யூஸே இல்லாமல் தான் போகும். பேராஷூட்டை வந்து விரித்து அது மூலமாக வந்து சாஃப்ட் லேண்டிங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அட்மாஸ்பியர் பூமியை ஒத்த அளவுக்கு ஓரளவுக்காச்சும் இருக்கணும். ஆனால் இங்கே அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லவே இல்லை. அதனால் இவங்க ஒரு வித்தியாசமான முறையை கையாண்டு அது மூலமாக லேண்ட் பண்ணுறதுக்கான முடிவு எடுத்தாங்க. அதற்கு முன்னதான் நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க அந்த ரோவரை உருவாக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஃபாஸ்ட், பெட்டர், சீப் அப்படிங்கிற அந்த கொள்கை அடிப்படையில் இந்த ரோவரை உருவாக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ரொம்ப வேகமாகவும் அதே நேரத்தில் குறைந்த செலவில் உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருந்தாங்க நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க. அதன் அடிப்படையில் இருநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர்கள் செலவு பண்ணி மட்டுமே அந்த ரோவரை உருவாக்குனாங்க நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த ரோவருடைய ஒட்டுமொத்த எடை அப்படிங்கிறது பத்து புள்ளி ஆறு கிலோ, அதாவது பத்தரை கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு ரோவரை தான் உருவாக்குறாங்க. ரோவரோடைய மொத்த நீளமே அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் மட்டும்தான். அதில் பொருத்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் அப்படிங்கிறது கூட நிறையெல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் பொருத்தப்பட்டிருந்துச்சு. ஒன்று ஒரு கேமரா, அதுக்கப்புறம் ஆல்பா புரோட்டான் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் அப்படிங்கிற ஒரு கருவி. இந்த கருவி முக்கியமாக பாறைகள் ஆய்வு செய்வதற்காக பொருத்தப்பட்டிருந்துச்சு அந்த அந்த ரோவரில். ஸோ குறைந்த கருவிகள் பொருத்தப்பட்டு குறைந்த செலவில் சின்னதாக ஒரு ரோவரை உருவாக்கிட்டாங்க. ஃபைனலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த ரோவரை ஒரு ஃபேஸ் கிராஃப்டுக்குள்ள வச்சு ஒரு ராக்கெட் மூலமாக நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க அந்த லான்ச் ஈவெண்ட்டை நடத்தினாங்க. சுமார் ஏழு மாதங்கள் பயணத்துக்கு அப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கு அருகில அந்த ஃபேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது சென்றடைஞ்சது. சரியா ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல செவ்வாய் கிரகத்துக்கு அருகில் சென்ற இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அந்த செவ்வாய் கிரகத்தில் லேண்டிங் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நேரம் நெருங்குச்சு. இது திக் திக் நிமிடமாக நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் மனசில் அன்னைக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது காரணம் முதல் முறையாக செவ்வாய் கிரகத்தோட தரைப்பகுதியில் ஒரு ரோவரை எப்படியாச்சும் தரையிறக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் சயின்டிஸ்டுகள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எதையுமே லேண்ட் பண்ணதில்லை அப்படிங்கிறதுனால அங்கே எப்படி லேண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த நேரம் நெருங்க நெருங்க அந்த திக் திக் நிமிடங்களாக இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் இந்த Sojourner அப்படிங்கிற அந்த ரோவரை சேஃபாக லேண்ட் பண்ணுறதுக்காகவே இடிஎல் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அதில் இருந்துச்சு. இந்த சிஸ்டம் மூலமாக மார்ஸ் பிளானட்ஸோடைய அட்மாஸ்பியருக்குள்ளே என்ட்ரான உடனேயே இந்த இடிஎல் சிஸ்டம் அப்படிங்கிறது வேலை செய்ய தொடங்கிறோம். இடிஎல் சிஸ்டம் மூலமாக அட்மாஸ்பியருக்குள்ளே என்ட்ரி ஆன உடனேயே அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரோவருக்கும் எந்த ஒரு ஹீட் காரணமாக பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெர்மல் ஷீல்டு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கவர் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அதில் பேராஷூட் அப்படிங்கிறதும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பேராஷூட் தான் அதோடைய வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மிக முக்கியமான பயனுள்ளதாக அமைய போகுது. அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய ஒன்று தான் ஏர்பேக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம். இந்த ஏர்பேக்ஸ் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தோட அந்த தரைப்பகுதியில் பொத்துன்னு வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து விழும். அப்படி விழும்போது அதில் இருக்கக்கூடிய கருவிகளுக்கோ அந்த ரோவருக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஏர்பேக் முழுக்க முழுக்க அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை சுற்றி ஒரு கேப்சூல் மாதிரி சூழ்ந்து இருந்துக்கும். அப்படி சூழ்ந்து இருக்கும் போது பார்க்கறதுக்கு ஒரு பந்து மாதிரியே அது சூழ்ந்து இருக்கிறதுனால அந்த பந்து எப்படி தரையில் போட்டால் பவுன்ஸ் ஆகி ஒரு கட்டத்தில் அப்படியே நார்மலாகி போய் நிற்குமோ அதே மாதிரி தான் இந்த ரோவரையும் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டையும் அந்த கேப்சூல் மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஏர்பேக் எல்லாமே சூழ்ந்து இருக்கும் போது தரையில் செவ்வாய் கிரகத்தோட தரையில் போய் மோதி அது வந்து பவுன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் நார்மலாக போய் நிற்கிற மாதிரி தான் அவங்க அந்த லேண்டிங் ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சிஸ்டத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்னதான் இதோட பாதுகாப்புக்காக இந்த மாதிரியான சிஸ்டங்கள் அப்படிங்கிறது அதில் பொருத்தப்பட்டிருந்தாலும் இதில் மிக சவாலான விஷயம், இந்த ஸ்டேஜ் எல்லாம் அது வந்து நடக்கும்போது பூமிக்கும் செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரோவருக்கும் எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த லேண்ட் ஆகி அதோடைய சிக்னலை வந்து முதல் முதல்ல பூமிக்கு அனுப்புறது வரைக்கும் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அதனால தான் ஒரு திக் திக் நிமிடமாகவும் ஒரு சவாலாகவும் இருந்துச்சு அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது. ஸோ லேண்டிங் அந்த ரோவர் தயாராகி செவ்வாய் கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியருக்குள்ள நுழைய ஆரம்பிச்சுது. மணிக்கு இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் அது செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியருக்குள்ள டிராவல் பண்ண ஆரம்பிச்சது. செவ்வாய் கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது பூமி மாதிரி ரொம்ப அடர்த்தியான அட்மாஸ்பியர் இல்லை, மெல்லியது அப்படிங்கிற காரணத்தினால ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிற அந்த உறைவு சம்பந்தமான அந்த வெப்பத்துக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஆனால் இருந்தாலும் அதிகப்படியான வேகத்தின் காரணமாக வெப்பமடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆயிரத்தி இரநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த வெப்பத்தை அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் சமாளிக்கக்கூடிய வகையில் தெர்மல் ஷீல்டு அப்படிங்கிறது அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் மற்றும் ரோவர் முழுக்கவே கவர் செய்யப்பட்டிருந்துச்சு. அதனால அந்த ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கூட அதால் சமாளிக்க முடியும். சுமார் நான்கு நிமிடங்கள் வரைக்கும் செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரை கிராஸ் பண்றதுக்கு அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் நான்கு புள்ளி ஐந்து நிமிடங்களுக்கு அப்புறம், அதாவது நான்கரை நிமிடங்களுக்கு அப்புறமா செவ்வாய் கிரகத்தோடைய அந்த அடர்த்தியான பகுதிக்குள்ள நுழைஞ்ச ஸ்பேஸ் கிராஃப்ட் பேராஷூட் ஓப்பன் செஞ்சு அந்த பேராஷூட் மூலமா அந்த ஸ்பேஸ் கிராஃப்டோடைய அந்த இறங்கக்கூடிய வேகம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல படிப்படியாக குறைக்கப்பட்டுச்சு. மணிக்கு ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற வேகம் அளவுக்கு குறைக்கப்பட்டுச்சு அந்த பேராஷூட் மூலமா அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் நுழையக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது. பிறகு ஐந்து நிமிடங்களுக்கு அப்புறமா ஹீட் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஹீட் ஷீல்டு அப்படிங்கிறது இந்த சமயம் தேவைப்படாது அப்படிங்கிறனால அது பிரிஞ்சு செல்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஐந்தரை நிமிடங்களுக்கு அப்புறம் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டையும் அந்த ரோவரையும் பாதுகாக்கக்கூடிய அம்சமாக பொருத்தப்பட்டிருந்த அந்த ஏர் பேக்ஸ் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் துறக்கப்பட்டுச்சு. கம்ப்ரஸ் கேஸ் மூலமாக முழுக்க முழுக்க பலூன் மாதிரி ஊத வைக்கப்பட்டு ஒரு கேப்சூல் மாதிரி ஒரு ஏர் பேக்காக இருந்துக்கிட்டு அது வந்து முழுக்க முழுக்க அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை சுற்றி சூழ்ந்து ஒரு பலூன் மாதிரி வீங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதோடைய வேகம் அப்படிங்கிறது இன்னும் குறைக்கிறதுக்காக சாலிட் ராக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராக்கெட்ஸ்கள் பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த ராக்கெட்ஸ்கள் மூலமாக வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக குண்டுகள் எப்படி தோட்டாலேருந்து வெளியே வருமோ அதே மாதிரி குண்டுகள் அது மூலமாக வீசப்பட்டுச்சு. அந்த குண்டுகள் செவ்வாய் கிரகத்தோட தரைப்பகுதியில் முட்டும் போது அது காரணத்தினால அந்த வேகம் அப்படிங்கிறது இன்னும் குறைஞ்சி மெல்ல மெல்ல அது தரையை நோக்கி போக ஆரம்பிச்சது. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தரையை நோக்கி போனதுக்கப்புறம் அது சாஃப்ட் லேண்டிங்லாம் பண்ணலை, நேராக போய் தரையில் போய் பந்து எப்படி விழுமோ அதேமாதிரி விழுந்து பதினைந்து முறை வந்து அது பவுன்ஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினைந்து முறை பவுன்ஸ் ஆகி பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் அது தள்ளி போய் பவுன்ஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஓவராலாக செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர்கள் நுழைஞ்சதுலேருந்து ஜீரோ செகண்ட்லேருந்து ஆரம்பித்து ஆறு நிமிடங்கள் வரைக்கும் அந்த பவுன்சிங் ஸ்டேஜ் வரைக்கும் போச்சு. அந்த ஆறு நிமிடங்களுக்கு அப்புறம் மூன்று நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா அந்த பவுன்சிங்காகவே எடுத்துக்கிச்சு. அந்த பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த பவுன்சிங் ஸ்டாப் ஆகி அந்த ஏர் பேக் சிஸ்டத்தோடு பாதுகாப்பாக இருந்த அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது நிற்க ஆரம்பிச்சது. நின்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் அந்த முழுசாக கேப்சூல் மாதிரி கவர் செய்யப்பட்டிருந்த அந்த ஏர் பேக் முழுசாவே சுருங்க ஆரம்பிச்சது. சுருங்க ஆனதுக்கப்புறம் முதல் சிக்னலை அந்த ரேடார் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்திலிருந்து நம்ம நாசாவுடைய கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பிச்சது. Mars Pathfinder successful land on Mars அப்படிங்கிற அந்த ஒரு மெசேஜை சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சது. செவ்வாய் கிரகத்தில் முதல் முறையாக மனிதன் அனுப்புன ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நாசாவுடைய சயின்டிஸ்டுகளால் அதை வந்து கொஞ்சம் கூட அந்த சந்தோஷத்தை வந்து அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதன் பிறகு அந்த ரோவர் அப்படிங்கிறது சூரிய ஆற்றலை பெறுவதற்காக அதோட சோலார் பேனல்களை செயல்படுத்த ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கக்கூடிய ரேம்ப் வழியாக அந்த ரோவர் அப்படிங்கிறது மெல்ல நகர்ந்து அப்படியே செவ்வாய் கிரகத்தோட தரைப்பகுதியில் தன்னுடைய முதல் வீழ் தடத்தை, அதுவும் மனிதனால் அனுப்பப்பட்ட ஒரு ரோவருடைய கால் தடத்தை அது பதிச்சிச்சு. வெளியே வந்த ரோவர் அதோடைய ஆய்வு பணிகளை மெல்ல மெல்ல தொடங்குச்சு. இந்த ரோவர் சுமார் நூறு மீட்டர் தூரம் வரைக்கும் மார்ஸோடைய அந்த லேண்டில் பயணம் பண்ணி அது மூலமாக ஆய்வுகளை பண்ணுற மாதிரி தான் அந்த ரோவரை டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு மாத காலங்கள் வரைக்கும் அதோடைய செயல்பாடு இருக்கிற மாதிரி டிசைன் செய்யப்பட்டிருந்துச்சு. அதாவது முப்பது நாட்கள். ஆனால் இது எண்பத்தி மூன்று நாட்கள் வரைக்கும் செயலிலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோடைய செயல்பாடை நிறுத்தி ஓய்வுக்கு போச்சு. எண்பத்தி மூணு நாட்களில் சுமார் பதினேழாயிரம் புகைப்படங்கள் செவ்வாய் கிரகம் சம்பந்தமான புகைப்படங்களை டேட்டாஸாக எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பிச்சு வச்சுது. இதை தாண்டி இன்னும் சில முக்கியமான கண்டுபிடிப்புகளையும் இந்த ரோவர் வந்து நிகழ்த்துச்சு. அதில் குறிப்பாக செவ்வாய் கிரகத்தில் நீர் இருந்ததுக்கான சாத்தியங்களையும் அது டேட்டாஸாக எடுத்து அனுப்பிச்சு வச்சுது. நீரால் வடிக்கப்பட்ட பாறைகள் இருக்கிறதையும் உறுதிப்படுத்தி கண்டுபிடிப்பாக கண் நமக்கு அனுப்பிச்சு வச்சுது. அதுக்கப்புறமா செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரில் ninety five percentage carbon dioxide இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தி அனுப்புனதும் முதல் முறையாக இந்த ரோவர் தான். அங்கே இருக்கக்கூடிய பாறைகளை ஆய்வு பண்ணுறதுக்காக பொருத்தப்பட்டிருந்த அந்த கருவி மூலமாக பண்ண ஆய்வில் கிடைச்ச டேட்டாஸை வச்சு அதை அனுப்பிச்சது என்னன்னா, செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் பூமியில் இருக்கக்கூடிய பாறைகளோட அதிகமாக ஒத்துப்போகக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடிய பாறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துச்சு. கால்சியம் கார்பனேட், சிலிக்கா மாதிரியான தாதுக்கள் அதோடைய மணல்களில் இருக்கிறதையும் உறுதிப்படுத்துச்சு. இது அங்கே நீர் இருந்ததுக்கான சான்றாக அது கருதப்படுது. ஃபைனலாக எண்பத்தி மூணு நாட்களுக்கு அப்புறமா அதோடைய ஆய்வு பணிகளை மொத்தமாக முடித்து அது ஓய்வுக்கு போனதுக்கப்புறம் மனித குலத்தோடைய முதல் விண்கலன் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தை அடைஞ்சு அது மூலமாக ஒரு ரோவரை தரையிறக்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தியது NASA என்ற பெருமையை அடைஞ்சிச்சு. இந்த ஒரு மாபெரும் வெற்றியோடைய புத்துணர்ச்சியின் காரணமாக அடுத்தடுத்த ரோவர்கள் செவ்வாய் கிரகத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக அனுப்பப்பட்டுச்சு. அதில் ரொம்ப புகழ்பெற்ற சில ரோவர்களை சொல்லணும் அப்படின்னா ஸ்பிரிட், ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறம் பெர்செவரன்ஸ் ரோவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தில் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ரோவரையும் எடுத்துக்கலாம். பட் இந்த எல்லா ரோவர்களும் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கி ஆய்வுகளை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கும் பண்ணதுக்கும் காரணமாக இருந்தது இந்த பாத் ஃபைண்டர் அப்படிங்கிற இந்த மிஷின் மூலமாக அந்த செவ்வாய் கிரகத்தில் முதல் முதல்ல லேண்டான Sojourner ரோவர் அப்படிங்கிற அந்த ரோவர் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாய் கிரகத்தில் இப்போ வரைக்கும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்க பெர்செவரன்ஸ் ரோவர் எப்படி அங்கே லேண்ட் ஆச்சு, அது இப்போ வரைக்கும் சமீபத்து வரைக்கும் என்னென்ன கண்டுபிடிப்புகளை பண்ணியிருக்கு அப்படிங்கிற எல்லாத்த பற்றியும் கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட்ல மார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த பெர்செவரன்ஸ் ரோவரை பற்றி ஒரு வீடியோ பார்த்துடலாம். அண்ட் அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாச்சு பண்ணிட்டு, நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் சரியாக போக மாட்டேங்குது, அதனால இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ கொஞ்சம் ஹைப் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை சேகர். பாய்.